அனைவருக்கும் வணக்கம். விழித்தமிழா சேனலை பார் அனைவருக்கும் நன்றி. இந்த சே- காணொலியை பார்த்து கடந்து செல்ல விடாமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து கொடுங்கள். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப்ஸும் நமக்கு மிகவும் வாடிக்கையாளரை கூட சேர்த்தும் அதிகரிக்கக்கூடும். எங்களுக்கு ஊக்கத்தை கொடுங்கள். ஏற்கனவே இரண்டு மூணு சேனல்கள் வைத்து எல்லாம் நீக்கிவிட்டார்கள். இது தமிழ் தேசிய தொடர்பாக நம்ம காணொலி எடுத்து போடுகிறோம். உங்களது ஊக்கத்தை அளித்து கொடுத்துங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்துங்க, ஆதரவு கொடுங்கள். நன்றி. நம்ம வாங்க காணொலிக்குள்ளே பார்ப்போம். இன்றைய காணொலியில் என்னென்று பார்ப்போம். விஜய் அவர்கள் இந்த சலசலப்புக்கு பிறகு, இந்த ஆலோசனை கூட்டத்துக்கு பிறகு ஏதாவது பின்னணி நடந்திருக்குமா அப்படின்னு தெரியல. விஜய் அவர்கள் தன் பணிந்த கட்சி அலுவலகத்தில் ஆலோசனை கூட்டத்தை நடத்த உள்ளார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் அனைத்து இரநூத்தி முப்பத்தி ஆறு தொகுதிகளிலும் சென்று அனைத்து பொறுப்பாளர் நியமிக்க சொல் நியமிக்கும்படி ஆலோசனை நடத்துவதாக செய்திகள் வருகின்றன. தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம் வளரவிடாமல் போவதற்கு இது போன்ற நிறைய கட்சிகள் எல்லாம் கொள்கையை மறந்து உடனே ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கணும், அந்த குறுக்கு வழி செல்வதனால தான் தமிழ் தேசியம் வீழுகிறது. அந்த நிலைப்பாட்டில் போகாமல் சீமானன் தம் கொள்கையில் உறுதியோடு நிலைப்பாடு சரியாக செல்கிறார். மாற்றணும், நம்ம மாற்றணும், அதுக்கேற்ற மாற்றில் சரியான பாதை செல்ல வேண்டும் என்று கரெக்டாக செல்கிறார். சீட்டு கிடைக்கிது, நோட்டு கிடைக்குதுன்ட்டு குறுக்கு வழியில் போனாக்கா நம்முடைய இலக்கை அடைய முடியாதுன்றது சரியான பாதை சென்று கொடுக்கிறார். இன்னைக்கு விஜய் அவர்கள் எல்லா கட்சியும் அரவணைக்க வேண்டும் என்று பெரியாரே பேசுகிறார், அம்பேத்கரை பேசுகிறார், எல்லாரையும் பேசுனா, தமிழ் தேசியத்தை வேலுநாச்சியார் எல்லாத்தையும் பேசினா எல்லா ஓட்டையும் கவர் பண்ணிடலாம். இல்லை திராவிட பெரியாரை பற்றி பேசுனா திராவிடத்துக்கு கொண்டு ஓட்டு இழுத்துடலாமா? இல்லை இப்போ சட்டமேதை அம்பேத்கரை பற்றி பேசுனா விசிக ஓட்டுற எடுத்துடலாமா? அப்படி எல்லா கோணத்தையும் சமத்துவமாக எடுத்து கொடுக்குறாரு. அது ஆனால் அது ஒருபோதும் நிலைக்காது. விஜயகாந்த் ஏற்பட்ட நிலைமை தான் நான் ஆகும். கூட்டணி கட்சிகள் மட்டும் மக்கள் கூட்டணின்னு ஒன்று கட்சி ஆரம்பித்தார். அங்கே போனோன்னா அவர் மதிப்புக்கு எடுத்துட்டாங்க. தனியாக இருந்தால் கூட நம்ம முதலமைச்சராக வாய்ப்புகளும் இருந்துச்சு அவருக்கு. கூட்டணி சென்று அவரை வாக்கை சேர்த்து விட்டார்கள். அவரோட கொள்கையில் மாறிவிட்டார்கள். அப்புறம் அவர் விட்டு கட்டிட்டு வந்துட்டாங்க. கட்டி விட்டு அவங்க வேலை பார்த்துட்டு போய்ட்டு காசு வாங்கிட்டு தனியாக போயிட்டாங்க. அந்த மாதிரி நிலைமைக்கு தான் விஜய் ஆக்க ஆக்கப்படுவார்கள் இவர்கள். உண்மையில் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்து சரியான செலவிட்டு நல்ல ஆட்சி அமைக்க வேண்டும், மக்கள் நல்ல செய்ய வேண்டிய எண்ணம் இருந்திருந்தால் தமிழ் தேசிய பக்கம்தான் அவர் நின்றிருக்க வேண்டும். எல்லா பக்கம் நின்றுக்கிட்டு பல ஆண்டுகளாக நின்று பல தேர்தலில் நின்று பல மக்களை பிரச்சனை தேர்தலில் போட்டிக்கிட்டு நமக்கு ஒரு அங்கீகாரம் மக்கள் கொடுத்துருக்காங்க மாதிரியும் எல்லாம் என் கூட வாங்க என் கூட வாங்க வந்து சேர்ந்துங்கன்னு அதிக அது அதிகாரம் தரேன், பங்கு தரேன், சீட்டு தரேன்ற மாதிரி அவர் எவ்வளோ துணியில் ஆணவத்தில் இருக்காரு பாருங்க. நீங்கள் ஏற்கனவே இருக்கிற கட்சியெல்லாம் பாமக இருக்கட்டும், விசியாக இருக்கட்டும், நாம் தமிழராக இருக்கட்டும், இவங்களெல்லாம் த அவங்களும் ஒரு செல்வாக்கு இருக்கிறது, ஒரு ஓட்டு வாக்கு வாங்கி சாக்கு இருக்கிறது. அவர்களெல்லாம் கூட்டணிக்கு வாங்க அழைத்துக் கொள்கிறேன்னு சொல்கிறால் பரவாயில்லை. விஜய் அவர்கள் எந்த செல்வாக்கும் நிரூபிக்கவில்லை, வாங்க வாங்க அழைக்கிறார் என்றால் இவங்க ஓடி ஓடி போய் சீட்டு கொடுக்க வேண்டும், எவ்வளோ அது மட்டம் தட்டி நினைக்கிறாருன்னு பாருங்கள். ஏ அப்படியே அழைத்தார்கள் என்றால் இவர்களுக்கு முதலமைச்சர் போஸ்ட் கொடுப்பாரா? முதலமைச்சர் போஸ்ட் கொடுத்து மற்ற அமைச்சர் கொடுப்பா, அவர் எடுத்துப்பாரா? விஜய் அவர்கள் துணை முதலமைச்சர் வேறு பதவி எடுத்துப்பாரா? அது இப்போ திரையுலகம் அந்த கவர்ச்சி இருக்கிறதுனால மக்கள் இருக்கிறதுனால பணம் இருந்தனாக்கா எல்லாம் ஓடி வந்துடுவாங்க, நம்ம அப்படி ஈஸியாக முதலமைச்சராக நினைக்கிறாரா?
ஐயநாதன் ஐயா அவர்கள் வந்து ஒரு கருத்தை எடுத்துருந்தார். திராவிடம்னா தமிழ் திரா பெரியார் என்றால் திராவிடத்துக்கு அடையாளமா அப்படி போல் சீமான் எடுத்துக்கிறார் அப்படி ஒரு கருத்தை வைத்திருக்கிறார். பெரியார் இப்போ சொல்லிட்டு போயிடலாம், பெரியார் இல்லைனாக்கா வந்து அந்த காலத்தில் போய் ட்ரெயினில் பயணித்து உட்காந்து கூட போக முடியாது அப்படிங்கிறார். நெறியாளர் கேட்குறாரு. அதுக்கு அவர் வந்து பெரியார் பெரியாரும் போராட்டம் தான், பெரியார் மட்டும் இல்லை அப்படின்னு கருத்தை அப்படின்னு தான் பதிவு வச்சிருக்காரு இந்த நெறியாளர். ஆனால் இவர் வந்து ஃபுல்லாக அப்படியே கவர்ந்துட்டார். அப்படியே விசிகே பக்கம் வச்சு சாரி டிவிகே பக்கம் அப்படியே படுத்து விட்டாருங்க இந்த ஐயா. நேற்று தமிழ் தேசிய அளவெல்லாம் இருந்தவர் தான் கட்சியில் விட்டு வெளியே போனாலுமே கொஞ்சம் சரியான நெறியால் பெட்டி கொடுப்பார், கொஞ்சம் ஓரளவு நேர்மையாக இருக்கும். இப்போ டிவிகே ஆட்சி ஆரம்பித்தவுடன் டிவிகே பக்கம் படுத்து விட்டார். பெரியார் கொள்கை ஏற்றிருக்கிறார். பெரியார் அவரை மறக்க முடியாதுங்க. விஜய் எல்லாம் சரியாக போயிருக்காரு, நாங்கள் வந்திருக்கோம். அந்த கட்சியில் உள்ள தொண்டர்களோட கட்சியில் பொறுப்புகளும் பேச மாட்டார். எங்கள் பேட்டோம்னா நாங்கள் வந்திருக்கோன்றாரு. எங்கள் ஒரு தான் கட்சி தான், இவர் கட்சி தான், நாங்கள் வந்திருக்கோம், எல்லாத்தையும் மாற்ற போகிறோம், சமத்துவத்தை கொடுக்க போகிறோம், பெண்ணிற்கு கொடுக்க போகிறோம், எல்லாரும் கொடுக்க போகிறோம், ஈக்குவலாக கொடுக்க போகிறோம், எல்லாம் கொடுக்க போகிறோம் அப்படின்னு பேசுகிறாரு இந்த ஐயா. அப்படி இந்த அளவுக்கு பேசிகிட்டு இருக்காரு. தமிழ் தேசியம்னா அதையும் சொல்கிறார். தமிழ் தேசியம்னா நம்ம கலாச்சாரம் பண்பாடு இதை மீட்டு தமிழ் தேசியம் இவங்கள தானே சொல்கிறாங்க. அதே தான் அவங்களும் சொல்கிறாங்க. பெரியார் சமத்துவம் பெண்ணுரிமை சொல்கிறாங்க, எல்லாம் பெரியார் சொல்கிறாங்க, அதை தான் அவங்க பேசுகிறாங்க. அப்போ அப்படி தான் அவனு அந்த ஐயா பேசுகிறாரு. இது என்னமான போக்குன்னு தெரியலைங்க. எல்லாம் கட்சி ஆரம்பித்த பிறகு அவங்களும் காசு கிடைக்குதா இல்லை பின்னாடி என்ன கமிஷன் வருதா என்னன்னு தெரியல, அப்படியே நவுந்துட்டாங்க. ஒரு பக்கமாக நவரு போகிறாங்க, ஒரு பக்கமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் எந்த சமரசமின்றி சரியான பாதை செல்கிறது என்று தான் தோணுகிறது நாம் தமிழர் கட்சி. அது வெற்றி பெற்றாலும் தோல்வி பெற்றாலும் ஒரு சரித்திரம் உண்டு, நேர்மையாக நின்றார். ஆனால் அது சுயநலத்துக்காக காசுக்காக உடனே பதவி வேண்டாம், அற்ப பதவி வேண்டும் என்று எல்லோரும் நினைக்கிறார்கள். அது ஒருபோதும் காது நிலைக்காது. விஜய் ரசிகர்கள் நீங்கள் திருந்து யோசிக்க வேண்டும். நமது தமிழ் தேசிய கொள்கையேற்று தமிழ் தமிழ்நாட்டுக்கு எடுக்கணும். அனைத்து கட்சி திராவிட கட்சியை ஒழிக்க வேண்டும் என்று நினைச்சு வந்தவர் திராவிட சித்தாந்தத்தை ஏற்றுக்கிறார், ஏற்று ஏற்றுக்கொள்கிறார். அதை நீங்கள் உணர வேண்டும். ரசிகர்களாக இருங்கள், யாருக்கு வேணாலும் வேணாம். நம்ம களத்தில் பதினான்கு தொடர்ந்து போராடி மக்களை வென்று மனதை வென்று தேர்தலில் போட்டிட்டு தான் எனக்கு வாக்கு போடுன்னு நாம் தமிழர் கட்சியார் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எந்த ஒரு சந்திப்பு எந்த ஒரு பிரச்சனையும் இந்த மக்களுக்கு குரல் கொடுக்காத படத்தை நடிச்சிட்டு இருந்தால் செல்வாக்கு இருக்குது, மக்கள் அறிமுகம் இருக்குது, வந்து நின்னா ஓட்டு போட்டோம் ஈஸி ஜெயிச்சிடலாம், அந்த தாழ்வான எண்ணத்தை மக்கள் வச்சுருக்காங்க. பார்த்தீங்களா? நம்ம தேர்தலில் இப்போ நடிச்சிருந்தாக்க நம்ம செல்வாக்கு இருந்தால் மக்கள் ஓட்டு போட்டுருவாங்கன்னு வச்சுருக்காங்க. அந்த இதுக்கு நீங்கள் சரியான சிந்தித்து வாக்களிக்க வேண்டும். ரசிகர் ரசிகர் என்று ஒரு மனப்பான்மையில் நீங்கள் வாக்களித்தீர்கள் என்று சொன்னால் போன தடவை கமல் அப்படி தான் சமுதாய வாக்கு சேர்த்து சேர்த்தார். இன்று சம தமிழ் வாக்கியத்தை விஜய் அவர்கள் சென்று கொஞ்சம் வாக்களிப்பதனால் அது வீண் வாக்கு தான். அதை யோசித்து வாக்கெடுங்க. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அவர் மேடையை ஆரம்பிச்சிருக்காரு, மேடையை போட்டு பேசி முடிச்சிட்டாரு. அதில் சில நிறைய எல்லாம் அவருக்கு காதுக்கு சென்றிருக்கும். பிற்காலத்தில் திருத்திக் கொள்வார்களா இல்லை அவன் பேட்டியாளர் கொடுக்கும்போது இதெல்லாம் இதுக்காக சொன்னால் சொல்ல விலை கொடுக்க போகிறா என்று அவரே சந்திப்பார். சந்தித்த பிறகு இன்னும் நேர்காணல் வரும், பல பேரை சந்திக்க வேண்டும். சீமானவங்களாண்டு இப்போ நிறைய பெண்களை சந்தித்து தான் வந்து கொண்டிருக்கிறார். எல்லா வசைப்பாடுகளையும் எதிர்மறைகளையும் எல்லாத்தையும் கடந்து தான் வந்துக்கிட்டு இருக்காரு. அவ்வளோ ஈஸியாக அரசியல் கடந்துட முடியாது என்று அண்ணன் சொல்லியிருக்கிறாரு. இது விஜய் அவர்களுக்கும் தெரியும். பல முறை விஜய் அவரிடம் ஏதோ ஒரு வழியில் சந்தித்து நல்ல ஒரு அரசியல் எடுக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காரு. அதெல்லாம் காது கொண்டு கொள்ளாமல் வேற ஒரு வழியில் சென்று கொண்டிருக்கிறார் என்றனால தான் அண்ணன் அவர்கள் காட்டமான பதிலடி கொடுத்திருந்தார் என்று.
அந்த காணொலியை பற்றி உங்கள் எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும். இனி வரும் மேடைகளில் அரசியல் விஜய் நடக்க முடிகிறார் என்று பார்ப்போம். அனைவருக்கும் நன்றி. இந்த சேனலை தவறாமல் சப்ஸ்கிரைப் செய்து ஒரு ஆதரவு கொடுங்கள். நன்றி, வணக்கம்.